ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோடைய கண்டினியூஷன் தான். தேனி போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? தேனிக்கு பக்கத்தில் குச்சனூருங்கிற ஒரு கிராமத்தில் சுயம்பு சனீஸ்வரர் கோவில் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு போயிருந்தோம், லாஸ்ட் அமாவாசை அன்னைக்கு. அது அமாவாசைனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. சுவாமி கும்பிட்டு அப்படியே சுற்றி பிரகாரத்தை சுற்றி வெளியே வந்தோம். அங்கே பாருங்கள், அதுதான் பார்த்தீங்கன்னா சுயம்பு சனீஸ்வரர். வெளியே வந்துட்டு அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு கிளம்பலான்ட்டு வெளியே வந்துட்டோம். அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால்வாய் ஓடும், தண்ணி நிறைய போயிட்டே இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா தலை தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வரர் கோயிலில் போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரணும். சுவாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்தில் இருக்கிற சுருளி அருவிக்கு போகலான்ட்டு தான் போயிருக்கோம். போயிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திராட்சை தோட்டம்லாம் நிறைய லைனாக இருந்தது. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் பாக்ஸில் வச்சு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரி போய் வாங்கலான்ட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் போனோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகழகாக திராட்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக அழகாக தொங்கிட்டு இருக்கு. பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சும்மா பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அழகழகாக தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். திராட்சை கொத்து கொத்தாக இருக்குது. இந்த திராட்சை தோட்டத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸ் தான். ரொம்பவே அழகாக இருந்தது. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. தென்னை மரம், அந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெல் பாசனம்லாம் நிறைய இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை எதுவும் இல்லை. சனீஸ்வரர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பக்கத்தில் இருக்கிற சுருளி ஃபால்ஸ் தான் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது திராட்சையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். வர வழியிலலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பச்சை பசலேன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
தேனியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் இருக்குது, அதனால் ஃபால்ஸு நிறைய இருக்குது. நான் சுருளி ஃபால்ஸ் தான் போயிட்டு வந்தோம். அதுவும் அன்றைக்கி மழை இல்லை. மழை இல்லாதனால பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போன அன்றைக்கி தான். சனிக்கிழமை காலையில் ஏர்லி மார்னிங்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டு அதனால சீக்கிரம் கோயில் சாமி கும்பிட்டு பக்கத்தில் இருக்கிற ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்துட்டுருக்கோம். வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது வயல்லாம். வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை இன்றைக்கி தான் மழை பெஞ்சுது. நேற்று கோயிலுக்கு போகும்போது மழை பெய்யல. சைக்ளோன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை தான். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சண்டே நைட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆகிட்டோம் சென்னைக்கு. நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் எங்களுக்கு பஸ். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பால்லாம் வாங்கி காய வச்சாச்சு தனிஷ் இளந்தோடனே கொடுக்கறதுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழை தான் பெஞ்சிட்ருக்கு சென்னையிலையும்.
மா மார்னிங் பார்த்திங்கன்னா வானெல்லாம் பார்த்தி இந்த மாதிரி க்ளவுடியாக தான் இருக்குது மழை வர்றதுக்கு. ஊர்லேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இரும்பு கடாயும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, ஏதாவது அப்பளம் அந்த மாதிரி வத்தல் ஏதாவது பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சின்ன அளவான ஒரு ஃப்ரை பேன் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாலும் பார்த்திங்கன்னா பொங்கி வந்துருச்சு, காய்ச்சி வச்சிடலாம். நைட்டு ஊர்லேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா அம்மாவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மட்டன் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆயிலில் வதக்கி கல் கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு ஆயிலை நல்லா வதக்கி கொடுத்துட்டாங்க. நைட்டு எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. நைட்டு கொடுத்த மட்டன் பார்த்திங்கன்னா மார்னிங் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு நட்டு நாங்கள் பஸ் ஏறுறதுனால வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வந்துட்டோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டன் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி தான் செஞ்சிட்ருக்கேன். ஆயிலில் மட்டன் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, தேவையான அளவு தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு அதை வந்து ஒரு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த மட்டனை ஆட் பண்ணி தண்ணி குழம்பு மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அது கூட பார்த்திங்கன்னா தோசை, கூடவே பார்த்திங்கன்னா ரைஸும் வச்சுட்டு மதியத்துக்கும் ரைஸ், அது கூட பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. மட்டன் தண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் வந்தோடனே பார்த்திங்கன்னா பால், அது கூட பார்த்திங்கன்னா தோசை மாவு, கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் சரி அது கொஞ்சமாக ஆர்டர் பண்ணிடலான்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. கூடவே இந்த மாதிரி ஒரு கார்டும் கொடுத்துருந்தாங்க. ஜெப்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஆர்டர் பண்ணோன்னே வந்து வீட்டுக்கு வந்துடும். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா மதியத்துக்கு தயிரும் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ தோசை மாவு பார்த்திங்கன்னா எடுத்து கலந்து கலந்து வச்சுக்கலாம் தோசை ஊற்றுறதுக்கு. மட்டன் தண்ணி குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா ரசமும் பார்த்திங்கன்னா புளி கரைச்சி வச்சுட்டேன். ஜீரகம் மிளகெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. சாதமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு.
மழைக்கு அதுவுமா பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு சூடாக தோசைக்கு அது கூட மதியத்துக்கு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ரசமும் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
தோசைமும் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நகுவும் தனிஷும் பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டுருக்காங்க. ஈவினிங் ஊர்லேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே இருக்கு, நான் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள், மூணாம் பேர். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் அழகாக தெரியுது பாருங்கள். அடுத்த நாள் மார்னிங்க்கு நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கேரட் பொரியல் ரைஸும் வச்சிடலாம். கேரட் பொரியல் அது கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரட் பொரியல் ஒரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா குக் ஆகிட்டுருக்கு. கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, வரமிளகாய், ஜீரகம் இதெல்லாம் ஆயிலில் நல்லா வதங்கின பிறகு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவு அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணோடனே அந்த ஆயிலே நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா வதக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் சாதம் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஒரு வாசமாகவும் இருக்கும் தேங்காய் சாதம். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா தோசை நகுலுக்கு போட்டுட்ருக்கேன். இப்போ தேங்காய் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா கிளறி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். தேங்காய் சாதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்ட்டு பட்டர் ஃப்ரூட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த மாதிரி இருக்கும் கலரு. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா பழுத்ததுன்னு அர்த்தம். இப்போ உள்ளே இருக்கிற அந்த சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா பட்டர் மாதிரி நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா எடுத்து மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தமிழில் வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. வெண்ணெயாட்டவே தான் இருக்குங்க. ஸ்பூனில் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு வெண்ணெய் வெண்ணெய் எடுக்கிற மாதிரி தான் ஒரு அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ்க்கு சர்க்கரை ஆட் பண்ணி தேவையான அளவு பாலும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அவகோடா மில்க் ஷேக் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் நல்லா விரும்பி சாப்பிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியும் இருக்குது, அதே மாதிரி நல்லா வள வளன்னு வெண்ணெய் மாதிரியும் இருக்கும். மில்க் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சின மில்க், ஆற வச்ச மில்க் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெயாட்டு திரண்டு வந்திருக்கு பாருங்கள். தனிஷ் அரைச்சோன்னே ரெடியானோடனே பார்த்தீங்கன்னா போய் அங்கே சோஃபாவில் உட்காந்து தான் சாப்பிடணும்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு ஊட்டிவிட சொல்லுவார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளையாட்டு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிண்ணத்தை கூட பார்த்தீங்கன்னா அவரு தான் கொண்டு போய் வைப்பாராம்மா கிச்சனில். அதனால் என்கிட்ட இருந்து கையிலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா மாடிக்கு வந்தாச்சு. இந்த ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு இப்போ எடுத்தது புதுசாக. அதுவும் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணுற ஸ்லிப்பர் எப்படி போடுவாருன்னு பார்த்தோம். நல்லா செட் ஆகிடுச்சு அவருடைய காலுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா ஷூ மாடல் எடுத்து நல்லா கவர் பண்ணியிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணுற மாதிரி, அதனால் அவர் காலுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிடுச்சு, நல்லா லாக்கும் ஆகிடுச்சு. விளையாடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது, நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வரும்.
Thank you for வாட்சிங்.